இந்த Rice பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அதே போல் சாப்பிட்றதுக்கும் செம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் காலையில் எழுந்து டிஃபன் பாக்ஸ் கட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே போல் சட்டுன்னு முடிச்சிடலாம். இப்போ இந்த Rice ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் வச்சுக்கலாமா? அரை மூடி தேங்காய் எடுத்து திருகி வச்சுருக்கேன், இதில் சேர்த்துடலாம். கூடவே அஞ்சு பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். நாலு பச்சை மிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துடலாம். ஒரு கைப்பிடி கொத்தமல்லி நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காதீங்க, அப்படியே கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு வந்து மசையிலைன்னா லைட்டாக தண்ணி தெளித்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாமா? கடாய் சூடானதும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். கொஞ்ச நேரம் எண்ணெய் நல்லா சூடு ஏறட்டும். எண்ணெய் சூடானதும் நான் வந்து இரநூறு கிராம் பன்னீர் எடுத்து மீடியமான சைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை ஒரு ஒரு பீஸாக நம்ம சேர்த்துடலாம். நீங்கள் எந்த கடாயில் Rice செய்ய போகிறீங்களோ அதே கடாயில் பன்னீரும் பொரிச்சு எடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் செவந்ததும் இப்படி திருப்பி திருப்பி விடுங்க. பாருங்கம்மா, இந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்ததும் ஒரு பிளேட்டில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இதை அப்படியே பொரிச்சு எடுத்துக்கோங்க. இதில் மசாலாலாம் எதுவும் சேர்க்க வேண்டாம். இப்போ நம்ம சேர்த்துருக்க எண்ணெய் வந்து அப்படியே இருக்குது. இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துடலாம். நெய் சூடானதும் கூடவே கொஞ்சமாக மிளகு, நீங்கள் தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்த பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்கும் போதே தேவையான அளவுக்கு கொஞ்சமாக முந்திரி. முந்திரி வந்து நீங்கள் அதிகமாக வேணாலும் சேர்த்துக்கலாம், இல்லை முந்திரி சேர்க்கறதுக்கு பதில் நீங்கள் வேர்க்கடலை கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியை நறுக்கியிருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிடுங்கம்மா. ஃபஸ்ட்டு வெங்காயம் சேர்த்து கொஞ்ச நேரம் வதங்கும் போதே கூடவே ஒரு கப் அளவுக்கு பீன்ஸு பொடியை நறுக்கியிருக்கேன், இது சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு கேரட் சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் சேர்த்து வெங்காயத்தை கூட நல்லா வதக்கிடுங்க. ஏன்னா வந்து நம்ம தண்ணி சேர்க்க போகிறதில்ல, இதிலே தான் வந்து பீன்ஸ் கேரட்டு ஒரு முக்கால் பாகத்துக்கு வெந்து வரணும். ரெண்டு பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். கூடவே வேர்க்கடலை, நான் வந்து வறுத்த வேர்க்கடலைன்றதுனால இந்த டைமில் சேர்க்குறேன். நீங்கள் பச்சை வேர்க்கடலையாக இருந்தால் முந்திரி வறுக்கும் போதே அப்போ சேர்த்துருங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. கொஞ்ச நேரம் மூடி வச்சோமா நமக்கு வந்து இந்த பீன்ஸ் கேரட் வந்து நல்லா வெந்து வந்துடும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம மூடி வச்சுருக்கோம், பார்க்கலாம். இப்போ வந்து நமக்கு பீன்ஸ் கேரட்டு ஒரு முக்கால் பாகத்துக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. ஃபுல்லாக வேகக்கூடாது இந்த ரைஸ்க்கு வந்து பீன்ஸ் கேரட்டு கொஞ்சம் நறுக்கு நறுக்குன்னு தான் இருக்கணும். அப்போ தான் வந்து டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்க கொத்தமல்லி தேங்காய் பேஸ்ட் இதை சேர்த்துடலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்கம்மா. கொத்தமல்லியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிடுங்க. கூடவே கொஞ்சமாக இப்போ உப்பு சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் Rice சேர்த்ததுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்குங்க. ஃபுல் உப்பு இதிலே சேர்த்துட்டோமா மசாலாவில் உப்பு நிறைய இறங்கிடும். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள், நம்ம கொத்தமல்லி மசாலா சேர்த்து நல்லா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுட்டோம். இப்போ நம்ம Rice சேர்த்துக்கலாம். நான் வந்து தேவையான அளவுக்கு பாஸ்மதி Rice எடுத்து உதிரியாக வடித்து வச்சுருக்கேன். இதிலே கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா வடித்து வச்சுடுங்க. ஆனால் Rice மட்டும் எந்த ரைஸாக இருந்தாலும் குழையாமல் வடிச்சுக்குங்க. இப்போ Rice சேர்த்துக்கலாம்.
Rice சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. மசாலாவும் ரைஸும் நல்லா ஒன்றோட ஒன்று நல்லா கெட்டியாக பிடிச்சிக்கணும். அந்த அளவுக்கு கலந்து விடுங்க. உங்களுக்கு வந்து கிரேவி கொஞ்சம் அதிகமாக இருந்ததுன்னா Rice இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு கலந்துக்கிட்டு இருக்கும் போதே கொஞ்சமாக இந்த டைமில் உப்பு சேர்த்துக்குங்க. ரைஸில் உப்பு போட்டு வடிக்கும் போது பார்த்து போட்டுக்குங்க. இப்போ கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. கூடவே நம்ம பொரிச்சு வச்சுருக்க பன்னீரும் சேர்த்துடலாம். பன்னீர் உங்களுக்கு தேவைப்பட்டால் சேர்த்துக்குங்க, இல்லைன்னா நம்ம அப்படியே கூட சாப்பிட்லாம். பன்னீர் சேர்த்துட்டு இப்படி ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுருங்க. அவ்வளோதாம்மா. நல்ல ஒரு ஈஸியான டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் குழந்தைங்களுக்கெல்லாம் Lunch Box கட்டுற மாதிரி சூப்பரான Rice ரெடி.